Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். Viruchigam ராசிக்கான 2024 October மாத ராசி பலனை பார்க்கலாம். Viruchigam ராசிக்கு இப்போ ஒரு நல்ல கிரக சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை. அந்த கோடி நன்மைகளும் Viruchigam ராசிக்கு கிடைச்சிட்டு தான் இருக்கு. அதுல சில தொய்வு ஏற்படுதுன்னா அதுக்கு காரணம் 4ஆம் இடத்துல இருக்கிற சனியும் 5ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் தான் காரணம். உங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் 8ஆம் இடத்துல மறையிறது ஒரு சின்ன வீக் பாயிண்ட் தான். ஆனாலும் ஆட்சி பெற்ற புதனோட வீட்டுல செவ்வாய் இருக்கிறது நீங்க கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். 8ஆம் இடத்துல செவ்வாய் மறைஞ்சாலும் கூட அந்த இடத்துலயும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல தான் இருக்கீங்க. அதனால இந்த மாதம் நடக்கிற நன்மையில எந்த தொய்வுமே இல்லை Viruchigam ராசிக்காரர்களுக்கு. குருவோட பார்வை 7ஆம் இடத்துல விழுந்ததுல இருந்தே Viruchigam ராசிக்காரர்கள் நீங்க உற்சாகமா தான் இருக்கீங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதெல்லாம் மெது மெதுவா நடந்துட்டு தான் இருக்கு. இது வரைக்கும் சாதிக்காத காரியங்களை எல்லாம் Viruchigam ராசிக்காரர்கள் சாதிச்சுட்டு இருக்கீங்க. உங்களுடைய மனதுக்கு உகந்த சம்பவங்கள், மனதுக்கு பிடித்த சம்பவங்கள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு. உங்களுடைய மனம் புத்துணர்ச்சியா தான் இருக்கு. உங்களுக்கு ஒரு நல்ல எண்ணங்களும் ஒரு பாசிட்டிவான எண்ணங்களும், நாமளும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போ உங்களுடைய உடல்நிலையிலும் ஆரோக்கியம் திரும்பிட்டு இருக்கு. உடல்நிலையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ கொஞ்சம் தீர்ந்துட்டு தான் இருக்கு வயதானவர்களுக்கு. மற்றபடி இளைஞர்களுக்கு சரி, உங்களுக்கு ஒரு புது உத்வேகம், புது நம்பிக்கை, புது உற்சாகம் இதெல்லாம் பிறக்கும் இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து. Viruchigam ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஸ்பெஷலா என்ன பலன்னா, 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல புதன் உச்சமாக இருக்கிறது உங்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு நிகழ்வு. லாபாதிபதி உச்சமா இருக்கிறதுனால உங்களுடைய தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லை, எந்த வேலையா எந்த காரியத்தை நீங்க எடுத்தாலும் அதுல நீங்க ஜெயிச்சுட்டு தான் வருவீங்க. உங்களுக்கு தோல்விங்கிறதே இந்த மாதம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா குருவோட பார்வை உங்க மேல விழுது. உங்களுடைய லாபஸ்தானாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதி உச்ச நிலையில அமர்ந்து குருவோட பார்வையில இருக்கிறது மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் உங்களுக்கு. அதனால எதுலேயுமே வெற்றி தான் Viruchigam ராசிக்காரர்களுக்கு. நீங்க ஏதாவது ஒரு புதுசா வேலைக்கு போகணும், புதுசா தொழில் ஆரம்பிக்கணும், புதுசா ஏதாவது பிளான் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், எந்த புது விஷயத்தையும் நீங்க தாராளமா ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பார்க்கலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பலிதமாகன்ற ஒரு அமைப்பு தான் இருக்கு. ஏன்னா உங்களுடைய 3ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அதனால உங்களுடைய புது முயற்சிகள் எல்லாமே வெற்றியில தான் முடியும் இந்த மாசம். அதனால உங்களுக்கு புதிதாக தொழில் தொடங்கவோ, ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு மாற்றம் ஏற்படணும்னு நீங்க நினைச்சாலோ அதையெல்லாம் இந்த மாதம் நீங்க ட்ரை பண்ணலாம் தாராளமா. அது உங்களுக்கு சாதகமான பலனை தான் இந்த மாதம் உங்களுக்கு தரும்.
சனி வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது. என்னதான் குரு புதன் இதெல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் ஒரு அலைச்சலை, அவர் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையை ஒரு பக்கத்துல கொடுத்துட்டு தான் இருக்கார். அது ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா குரு பார்வை இதெல்லாம் இருக்கிறதுனால நீங்க அதையெல்லாம் தாண்டி சமாளிச்சு நல்ல தைரியத்தோட வெற்றி முகமாகவே இருக்கீங்க. வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமுமே இப்ப ஏற்படலை. அதற்கு இன்னும் ஒரு 6 மாசம் நீங்க பொறுத்து இருக்கணும். அப்போ உங்களுக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஓரளவுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். 5ஆம் இடத்து ராகு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை கெடுத்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஆனா இந்த மாதம் புதனோட பார்வையை ராகு வாங்குறது ஓரளவுக்கு ஒரு நல்ல விஷயம்தான். ராகு வந்து ஓரளவுக்கு சுப கிரகங்களால பார்க்கப்பட்டு புனிதப்படுறது ஒரு நல்ல விஷயம். ராகு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கல, அவர்களுக்கு தேவையானது கிடைக்கல, அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நன்மை நடக்கலைங்கிற ஒரு குறை உங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கு. இது மாறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் உங்களுக்கு ஆகணும். ராகு 5ஆம் இடத்துல இருந்து விலகி 4ஆம் இடத்துக்கு வரும்போதுதான் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். அதுக்குள்ள சனி போய் 5ஆம் இடத்துக்கு உட்கார்ந்துருவார். அதனால உங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் செயல்படாத ஒரு தன்மை உங்களுக்கு நீடிச்சிட்டு தான் இருக்கும் இன்னும் கொஞ்ச நாளுக்கு. உங்களுடைய முயற்சிகளால தான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். எல்லாமே உங்களுடைய கடின முயற்சிகளால தான் உங்களுக்கு லாபமோ வெற்றியோ ஒரு ஆதாயமோ உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. இது வந்து எனக்கு ஒரு அதிர்ஷ்டத்தால கிடைச்சதுப்பா அப்படின்னு நீங்க சொல்லவே முடியாது. எல்லாத்துக்குமே பல முயற்சிகள், பல கடின உழைப்புகளை போட்டு தான் அதுல உங்களுக்கு ஆதாயங்கள் கிடைக்கும். சனியோட பார்வை 10ஆம் இடத்துல விழுறது ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஏன்னா 10ஆம் இடங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம். 10ஆம் இடத்துல சனியோட பார்வை விழுறது இதையெல்லாம் கெடுக்கின்ற ஒரு அமைப்பு தான். ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழிலை பயங்கரமா கெடுத்து வச்சிருக்காரு சனி. இப்பதான் குரு பயிற்சிக்கு பிறகு இது ஓரளவுக்கு உங்களுக்கு தொழிலெல்லாம் மீண்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதம் புதன் உச்சமா இருக்கிறதுனால அந்த தொழில்ல வர லாபம் வந்து இந்த மாதம் ஒரு கணிசமான அளவு அதிகரிக்க தான் செய்யும். அடுத்ததா உங்களுடைய 12ஆம் இடம். 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து இந்த மாதம் ஆட்சி ஸ்தானத்துல இருக்கார். 12ஆம் இடத்துல ஒரு சுப கிரகம் நல்ல நிலைமையில இருந்தா என்ன நடக்கும்? உங்களுக்கு பல சுப விரயங்கள் ஏற்படும். சுப விரயங்கள், சுப செலவுகள் ஏற்படும். நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவீங்க. வெளியூர் பயணங்கள் நல்ல விஷயத்துக்காக, அது சுற்றுலாவா இருக்கலாம், ஆன்மீகமா இருக்கலாம். பொதுவா வந்து சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சந்தோஷமான சூழ்நிலை, உல்லாச பயணங்கள் இது மாதிரி தான் ஏற்படுத்துவார். ஆன்மீக பயணத்தை விட ஹாப்பியான வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்களை தான் ஏற்படுத்துவார். சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார். 6ஆம் இடங்கிறது கடன், நோய் எதிர்ப்பு ஸ்தானம். சுக்கிரன் 6ஆம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு சுப கடன்களை வாங்குற அமைப்பும் ஏற்படும் இந்த மாதம் உங்களுக்கு. அதாவது நல்ல விஷயத்துக்காக கடன் வாங்குவீங்க.
நல்ல விஷயத்துக்காகவும் செலவுகள் செய்வீங்க. வீட்டில் வந்து ஏன்னா குருவோட பார்வை உங்களுக்கு உங்க ராசி மேல விழுது. 7ஆம் இடத்துல குரு இருக்கார். அதனால சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடக்கும். 7ஆம் இடத்துல குரு இருக்கும்போது திருமண சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே உங்களுக்கு நடக்கும். வரன் அமையும், திருமணம் நடக்கும். அதனால உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சுப கடன்கள் வாங்குற சூழ்நிலைகள் ஏற்படும். திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் அமையும். மனதுக்கு பிடித்த வரன் அமையும். காதல் திருமணத்திற்கும் இது ஏற்ற மாதம். அது மட்டும் இல்லை, ஏற்கனவே திருமணமானவங்கள் கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, நல்ல ஒரு ஒற்றுமை, அவங்களுக்கிடையே ஒரு அந்யோன்யமான போக்கு இதெல்லாம் இருக்கும். கூட்டு தொழில் பிஸ்னஸ் தொடங்கலாமான்னு விருச்சிக ராசிக்காரர்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக இப்போ தொடங்குறதுக்கு நல்ல ஒரு காலம். 7ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு நண்பர்களால ஆதாயங்கள் ஏற்படும், நண்பர்களால நன்மைகள் தான் ஏற்படும். அதனால தாராளமா நீங்க கூட்டு தொழிலெல்லாம் பண்ணலாம். பொதுவா பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் தான் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சனி ராகு சில இடைஞ்சல்களை கொடுத்தாலும் குருவோட பார்வை எல்லாத்துக்குமே ஒரு நிவர்த்தி. அதனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பா நிறைய நல்ல பலன்கள் தான் ஏற்படும். மாணவர்களுக்கு, விருச்சிக ராசி மாணவர்களுக்கு உங்களுடைய படிப்பு விஷயத்துல நிறைய தடைகள் ஏற்படும். சோம்பேறித்தனம் உங்களுக்கு நிறைய தலை தூக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை படிப்புல வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த சனியோட 4ஆம் இட இருப்பு தான் உங்களுக்கு அந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் பண்ணுது. இதுவும் இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு நீடிக்கும். அதற்கு பிறகு உங்களுக்கு படிப்புல இருக்கிற தடைகள் எல்லாமே விலகிடும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அது வரைக்கும் மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோட படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கணும். நிறைய டிஸ்ட்ராக்ஷன் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதையெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிக்கணும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.